கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் டாஸ்மாக் வருமானம் ரூபாய் நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு கோடி என மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக அரசின் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் டாஸ்மாக் வருமானம் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோடி அதிகரித்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் டாஸ்மாக் வருமானம் ரூபாய் நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு கோடியாக இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் டாஸ்மாக் வருமானம் ரூபாய் நாற்பத்தைந்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு கோடியாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி பதிமூன்று கோடி ரூபாயாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முப்பத்தாறாயிரத்தி ஐம்பத்தி புள்ளி அறுபத்தைந்து கோடி ரூபாயாகவும் இருந்தது. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் டாஸ்மாக் நிறுவனம் மூலம் தமிழக அரசுக்கு வருமானம் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.